Hi friends, welcome to Rockfort Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோங்கன்னா ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கம்பை வச்சு நம்ம ஒரு அடை ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம இந்த அடை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதுவே நல்லா எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவி ஒரு 2 மணிலேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 4 பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மாவை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து சேர்ந்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இது கூட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லில் ஒரு அடை மாதிரி நம்ம ஊற்றி ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த அடைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகுங்க. வாரத்துக்கு ஒரு 2 வாட்டி இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கம்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ப்ளீஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடை மாதிரி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா நமக்கு பேக் சைடு வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டோம்னா ரொம்ப அருமையான காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருங்க. மாவு இல்லைன்னு கூட நம்ம கவலைப்பட வேணாம். கம்பு இருந்தால் போதும், நமக்கு உடனடியாக நம்ம இந்த அடையை செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான அடை தயாராகிடுச்சு. Thanks for வாட்சிங்.